செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக சார்பில் மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில இளைஞரணி சார்பில் விஜயபிரபாகரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விஜயபிரபாகரனை வரவேற்கும் வகையில் 50 கிலோ ரோஜா மலரை ஜேசிபி இயந்திரம் மூலம் அவர் மேல் தூவியும் 60 அடி உயரம் கொண்ட பூமாலையை அணிவித்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 2 இடங்களை பிடித்த 60 மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கிய பின்னர் சிறப்புரையாற்றிய விஜயபிரபாகரன் கூறுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
தலைவர் கேப்டன் அவருடைய அருளாசியுடன் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாநில இளைஞரணி மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு முதல் நிகழ்ச்சி முடிந்தவுடன் நம்முடைய அன்பு தம்பி விஜய் இளைஞரணி சார்பாகவும் அவருக்கு இந்த சிறப்பு அன்பு தம்பிக்கு முதலிலே மாவட்ட இளைஞர் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அதற்கு பிறகு ஒவ்வொரு ஒன்றிய நகரம் எல்லா நிர்வாகிகளும் மேடைக்கு அழைக்கிறேன். அவங்க வந்து வருகை தந்து நீங்கள் மரியாதை செலுத்தணும். இப்போ போது சார்பாகவும் மாவட்ட
மில்லியன் வரேன் கொடுத்து என்னை கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே தான் நான் வந்து ஆர்கிடெக்சர் பிஆர் படித்தேன். அதனால் இந்த மாவட்டம் ஃபுல்லாக நீங்கள் எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் இங்கே இருக்கீங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டாக இந்த மாவட்டம் ஃபுல்லாக நான் எல்லா தெருவுக்கும் போயிருக்கேன், எல்லா ஹோட்டல்லையும் சாப்பிட்ருக்கேன். இங்கே இருக்க எல்லா மக்களையும் எனக்கு பொத்தேரியாக இருக்கட்டும், காட்டாங்குளத்தூராக இருக்கட்டும், மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோயில், இங்கே கூடுவாஞ்சேரி, வண்டலூர் எல்லா பக்கமே கடந்த 5 வருஷம் இங்கே நான் இருந்திருக்கேன். சாதாரண தள்ளுவண்டி கடையிலையும் இங்க நான் சாப்பிட்ருக்கேன், எஸ்ஆர்எம் ஹோட்டல்லையும் சாப்பிட்டு. இந்த மாதிரி ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸாக படிக்கிறப்போ அன்னைக்கு நான் விஜயகாந்த் பையன்டா, நீ யார் அப்படி காலர்லாம் தூக்கி விட முடியுது. என்ன எல்லாருமே ஒன்று, எல்லாருமே சமம் அப்படிதான் எங்கள் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். அதனால என்னோட பேட்ச்ல படிக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேலம், மதுரை, ஈரோடு அந்த மாதிரி ஹாஸ்டலில் தங்கி படிப்பாங்க. இங்கேருந்து சில வாட்டி என்னால் போக முடியல, அவங்களோட போய் ஹாஸ்டல்லே தங்கிப்பேன். அதே தரையில படுத்துப்போம், அவங்களோட போர்வையே போத்திப்போம். அப்படியே காலையில எழுந்திரிச்சு காலேஜ் போவோம். இப்படிதான் ஒரு
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மறைமலை நகருக்கு வந்திருக்கோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இன்னைக்கு 10th and +2 pass பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு, நல்ல மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் பாராட்டுகளும் இன்னைக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இது வந்து கேப்டன் வந்து கடந்த 45 வருஷமாக மன்ற காலத்திலிருந்து அப்புறம் பிறகு கட்சி தொடங்கிய பிறகு இது வருஷ வருஷம் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். அனகை முருகேசன் அண்ணன் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் என்னை கூப்பிட்டு செய்வாரு. அதே மாதிரி இந்த வருஷமும் இன்னைக்கு நான் வந்து செஞ்சிருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ்ல பேசுறதுல உண்மையிலேயே சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
தேமுதிகவோட அடுத்த நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அதான் பொதுச்சேரி எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ஜனவரி 9 மாநாடு எங்களோட கூட்டம். அது போல நானும் அம்மாவும் தமிழ்நாடு முழு சுற்றுப்பயணம் போறோம். அதே மாதிரி ஒவ்வொரு மண்டல மீட்டிங் இப்பதான் முடிஞ்சுது. இனி மண்டல பொறுப்பாளர் அவங்கவுங்க வேலைகள் நெக்ஸ்ட் தேமுதிக சார்பாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு நியூஸ் படிப்படி அவங்களுக்கு வரும்.
முருகர் பக்தர் மாநாடு வந்து தமிழகத்திலே வந்து தாக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்முருகன் தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நம்பிக்கை, கடவுள் பக்தி எல்லாம் ஒவ்வொருத்தர் நம்பிக்கைங்க. அதை வந்து அது நம்பிக்கை ஏற்பட நீங்க அவ்வளோ லட்சம் பேர் கோடி பேர் நீங்க போயிருக்காங்க. அதை வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அந்த நம்பிக்கைக்கு நம்ம ஒன்றும் சொல்றது இல்லை. பக்த பெருமாள் நல்லபடியா வேண்டிட்டு எல்லாம் வீடு திரும்பணும், அதுதான் நான் சொல்றேன்.
இத்தனை வருஷமா முருகரை பத்தி பேசல, இப்பதான் பேசுறேன்னு சொல்லிட்டு சீமான் தெரிவிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு கருத்துக்கும் யார் யார் என்ன சொல்றேன்னு பார்க்கல. தைப்பூசம் எல்லாருக்கும் வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. கந்த சஷ்டி கவசம் எல்லாரும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆறுபடை வீடுக்கு எல்லா செவ்வாய்க்கிழமை கூட்டம் வந்துட்டு தான் இருக்காங்க. யார் முருகரை பத்தி பேசுனா எனக்கு தெரியல. அது அண்ணனோட கருத்து, அது நான் சொல்ற விருப்பம் இல்லை. ஒண்ணும் இல்லை. ஓகேங்களா? Okay, thank you.
பிறந்த நாள்.
நீங்க அவருக்கு ஏதாவது வாழ்த்து தெரிவிக்கிறீங்க?
விஜய் அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். முடிஞ்சோடனே நான் ஃபோன் பேசி அவர்கிட்ட விஷ் பண்ணதா இருக்கேன். ஏன்னா என் பிறந்தநாளுக்கு அவர் கால் பண்ணி எனக்கு விஷ் பண்ணாரு. காலையில இருந்து நிகழ்ச்சி இருந்தது, முடிச்சதுக்கப்புறம் அண்ணனுக்கு நான் கால் பண்ணி நானும் விஷ் பண்ணுவேன். தாவாக்கா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணனுக்கு தேசிய முற்போக்கு திராவிட சங்கம் இளைஞரணி செயலர் விஜய பிரபாகரன் வாழ்த்துக்கள் சொல்றாரு. ஓகேங்களா?
இப்போ
கூட்டணி எல்லாமே வருங்காலத்துல சொல்றோம்னு பொதுச் செயலர் சொல்லியிருக்காங்க. அந்த கேள்விக்கு அப்புறம் இதுக்கு பதில் வரும். சரிங்களா?
தேமுதிக இருந்து நிறைய பேர் போயிருக்காங்க, மீண்டும் சிலருக்கு மீண்டும் அவங்கள வர வைக்கிறீங்க.
எங்க போயிட்டாங்க? சும்மா ஏதோ கேட்கணும்னா கேட்க கூடாது. அதெல்லாம் சும்மா நீங்க ஏதோ கேட்கணும்னா கேட்டு, இதனாலதான் இன்னைக்கு இந்த பிரச்சனை.
சாப்பிட்டோமா?
ஏதாவது கேட்கணும்னா நீங்க கேட்காதீங்க, சரிங்களா? யார் எங்க போனா இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்தா இதை பத்தி கேளுங்க. இவ்வளவு பேர் தேமுதிக நோக்கி வந்திருக்காங்கன்னு கேளுங்க. ஏன் இதை கேட்க மாட்டீங்க? இன்னைக்கு எவ்வளவு கொடி எவ்வளவு பேனர் வழி நடக்க பாக்குறீங்களா? எவ்வளவு கொடி எவ்வளவு பேனர் நீங்க பாக்குறீங்களா? ஏன் இல்லன்னு கேக்குறீங்க? யார் போனா? யாரும் எங்கேயும் போகல. இப்ப கூட இருக்க விசுவாசத்தை சுத்தி பாக்குறீங்க. இந்த விசுவாசம் 2026 வந்து 2026 தேர்தலில் இந்த விசுவாசம் கோட்டைக்குள்ள போகும். ஓகேங்களா?
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.